இயல் எட்டு, உரைநடை, கடலின் முத்து, லட்சத்தீவு. பாடம் அறிமுகம். இந்திய நிலம் இயற்கை பன்முகத்தன்மை நிறைந்தது. இவ்வாறான இடங்களின் வரலாற்று கலாச்சார பண்புகளும் இயற்கை அழகும் நம்மை தன் பக்கம் ஈர்க்கின்றன. லட்சத்தீவு இந்தியாவின் தனித்துவமான நிலப்பரப்பில் ஒன்றாகும். பாடத்தை படித்து அதன் பண்புகளை பற்றி அறிந்து கொள்வோம். வாழ்க்கை மதிப்பு, இயற்கை அழகை போற்றுதல், இந்திய கலாச்சாரத்திற்கு பெருமை, சுற்றுலாவின் இன்பம். லட்சத்தீவு அரபிக்கடலின் அலை அலையான அழகையும் அதில் நீந்தும் வண்ணமயமான மீன்களையும் பவள கற்களாலும் தென்னை மரங்களின் பசுமையாலும் அலங்கரித்துக் கொண்டிருக்கும் ஓர் அழகான தீவுக்குழுவாகும். சமஸ்கிருத வார்த்தையான லக்ஷ்யா லட்சம் மற்றும் மலையாள வார்த்தையான த்வீப் ஆகியவற்றை இணைத்து இந்த தீவுக்கு லட்சத்தீவு என்று பெயரிடப்பட்டது. அதாவது லட்சத்தீவுகளின் கூட்டம் என்று பொருள்படும். காலையில் சூரியனின் கதிர்கள் இங்குள்ள கடற்கரை அழகை இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக ஆக்குகிறது. நீல நிற நீரில் வெளிப்படும் தங்க கதிர்கள் மற்றும் வெள்ளை அலைகளுடன் விளையாடுவது சுற்றுலா பயணிகளை எளிதில் கவர்கின்றன. லட்சத்தீவின் இயற்கை அழகு, மாசு இல்லாத தூய்மையான சூழல், எங்கும் பசுமையின் தனித்துவமான நிழல், நீல கடலின் கண்ணாடியில் தென்னை மரங்கள் வளைந்து நின்று தங்கள் பிரதிபலிப்பை பார்த்து ரசிக்கும் இந்த இடத்தின் கடற்கரை அழகை பன்மடங்கு மெருகூட்டுகின்றன. இந்த தீவின் அமைதியை விரும்பும் மக்கள் இங்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு மகிழ்ச்சியான மற்றும் பாதுகாப்பான சூழலை வழங்குகின்றனர். அவர்களின் மென்மையான மற்றும் இனிமையான குணநலன்கள் அனைவரையும் ஈர்க்கிறது. லக்காடிவ், மினிக்காய் மற்றும் அமினித்தீவு ஆகிய தீவு குழுக்களை இணைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் லட்சத்தீவு உருவாக்கப்பட்டது. லட்சத்தீவு இந்தியாவின் யூனியன் பிரதேசம் மற்றும் ஒரு மாவட்டம். இது இந்தியாவின் மிகச்சிறிய யூனியன் பிரதேசமாகும். இதன் தலைநகரம் கவரட்டி. இது கேரள உயர் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்கு உட்பட்டது. இங்கு பத்து தீவுகளில் மட்டுமே மனிதர்கள் வசிக்கின்றனர்.
லட்சத்தீவின் முக்கிய தீவுகள் ஆந்திரோட், அமினி, அகத்தி, செட்லெட், கத்மத், கல்பேனி, பித்ரா, கவரட்டி, கில்தான் மற்றும் மினிக்காய் ஆகியவை லட்சத்தீவின் முக்கிய தீவுகள் ஆகும். மினிக்காய் தெற்கே அமைந்துள்ள மிகப்பெரிய தீவாகும். லட்சத்தீவு கேரள கடற்கரையிலிருந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பதினாறாம் நூற்றாண்டில் போர்ச்சுகீசியர்கள் இங்கு வந்தனர். ஆனால் சில ஆண்டுகளுக்கு பிறகு அரக்கலின் முஸ்லிம் மன்னரின் கைகளுக்கு வந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்றில் திப்பு சுல்தான் இந்த பகுதியை கைப்பற்றினார். திப்பு சுல்தானின் மரணத்திற்கு பிறகு இந்த தீவு கிழக்கிந்திய கம்பெனியின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் இது அசல் பிரதேசத்துடன் இணைக்கப்பட்டது. இதனால் இந்த அழகிய தீவு இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரை இந்த நிலம் மெட்ராஸின் ஒரு பகுதியாக இருந்தது. பின்னர் அது ஒரு தன்னாட்சி யூனியன் பிரதேசமாக மாறியது. மினிக்காய் தீவை தவிர மற்ற அனைத்து தீவுகளிலும் மலையாள மொழி பேசப்படுகிறது. மினிக்காயில் மகால் மொழி பேசப்படுகிறது. லட்சத்தீவின் அதிகாரப்பூர்வ மொழிகள் மலையாளம் மற்றும் ஆங்கிலம். சில இடங்களில் ஜெசரி மற்றும் திவேகி மொழிகளும் பேசப்படுகின்றன. இங்குள்ள சமூகம் முழுக்க முழுக்க தாய் வழி சமூகம். அதாவது அதிகாரம், ஆளுமை, சொத்து முதலியவை தந்தையிடமிருந்து மகனுக்கு அல்லாது தாயிடமிருந்து மகளுக்கு செல்கிறது. எனவே இது பெண்ணாதிக்கம் சார்ந்தது. இதனால் பெண்களின் நிலை நன்றாக உள்ளது. இங்குள்ள பெண்கள் அதிக அளவில் நகைகளை அணிவார்கள். கடலின் ஒரு பெரிய குளம் போன்ற பகுதி பெண்கள் தீவு, மகிழா தீவு என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு வணிகம் போன்ற அனைத்து துறைகளிலும் பெண்கள் முன்னணி வகிக்கின்றனர். லட்சத்தீவின் கலாச்சாரம் அதன் கடற்கரைகளைப் போலவே துடிப்பானது. கொல்களி, பரிசக்காளி மற்றும் லவா நடனங்கள் சிறப்பு நிகழ்ச்சிகள் மற்றும் முக்கிய திருவிழாக்களில் நிகழ்த்தப்படுகின்றன. குடியரசு தினம், சுதந்திர தினம், மொஹரம், ரம்ஜான், மிலாடி நபி மற்றும் பக்ரீத் ஆகியவை லட்சத்தீவில் உற்சாகத்துடன் கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகைகள் ஆகும்.
லட்சத்தீவு தேங்காய் நார் பொருட்களுக்கு பிரபலமானது. அவை நினைவு பொருட்களாகவும் உங்கள் வாழ்விடத்தை அலங்கரிக்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. தேங்காய் நார் பொருட்கள் மட்டுமின்றி சங்குகள், சிப்பிகள் மற்றும் பவளப்பாறைகளால் செய்யப்பட்ட நகைகளையும் சுற்றுலா பயணிகள் விரும்புகின்றனர். லட்சத்தீவில் முற்றிலும் குடிநீர் ஆதாரங்கள் இல்லை. இங்கு மழை நீர் மட்டுமே சேகரிக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. சில தீவுகளில் கிணறுகள் அமைக்கப்பட்டு அதில் மழைநீர் சேகரிக்கப்பட்டு பின்னர் குடிநீராக பயன்படுத்தப்படுகிறது. இங்கு மண் பற்றாக்குறையால் காய்கறிகள் பயிரிட முடியாது. அதனால் தானியங்கள், அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், காய்கறிகள் போன்றவை கொச்சியிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன. உணவுப் பொருட்களை தவிர பெட்ரோலிய பொருட்கள், பொது பொருட்கள், இரும்பு, சிமெண்ட் போன்ற கட்டுமான பொருட்களும் சரக்கு கப்பல்கள் மூலம் தீவுக்கு இறக்குமதி செய்யப்படுகின்றன. சிறப்பு மருத்துவ வசதிகள் மற்றும் குழந்தைகளின் உயர்கல்விக்காக மக்கள் கொச்சிக்கு செல்ல வேண்டி உள்ளது. இங்கு தென்னை விவசாயமே பிரதான விவசாயம். இந்தியாவிலேயே பெரும்பாலான தென்னை மரங்கள் லட்சத்தீவில்தான் விளைகின்றன. இங்கு மீன்பிடி தொழில் பிரதான தொழிலாக உள்ளது. இங்குள்ள கடலில் ஏராளமான மீன்கள் காணப்படுகின்றன. இந்த தீவில் உள்ள பெரும்பாலான மக்கள் மாலுமிகள் மற்றும் வணிக கப்பல்களில் பணிபுரிகின்றனர். அகத்தி தீவில் வங்கிகள், தபால் நிலையங்கள் போன்ற சிறிய மத்திய அலுவலகங்கள் உள்ளன. சூறை, துனா மீன்களும் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. தேங்காய் நார் உற்பத்தி மற்றும் அதிலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்கள் இங்கு முக்கிய தொழிலாக இருக்கிறது. அரசாங்க அதிகார வரம்பில் ஏழு தேங்காய் நார் தொழிற்சாலைகள், ஏழு நார் உற்பத்தி மற்றும் செயல் விளக்க மையங்கள் மற்றும் நார் பிரிக்கும் நூற்கும் ஆலைகள் உள்ளன. தேங்காய் நார் மற்றும் கயிறு உற்பத்தியை தவிர தேங்காய் நாரிலிருந்து தயாரிக்கப்படும் கயிறுகள், நடைபாதை பாய்கள், பாய்கள் மற்றும் தரை விரிப்புகள் போன்றவையும் இந்த ஆலைகளில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இந்த தீவுகளின் முக்கிய சுற்றுலா அம்சம் நீர் விளையாட்டு ஆகும். இந்த தீவுகள் எல்லா பக்கங்களிலும் பவளப்பாறைகளால் சூழப்பட்டுள்ளன. எனவே நீர் விளையாட்டுகளுக்கு இங்கு ஏராளமான பகுதிகள் உள்ளன. வாழைப்பழ சவாரி, scuba diving, jet skiing, water surfing மற்றும் பல வகையான சாகச விளையாட்டுகளும் இங்கு விளையாடப்படுகின்றன.
ஒவ்வொரு கடற்கரையிலும் சாப்பிடுவதற்கும் குடிப்பதற்கும் பல உணவகங்கள் உள்ளன. மீன்களை விரும்பி சாப்பிடுபவர்கள் இங்கு வரும்போது நண்டுகளை சுவைக்க மறக்க மாட்டார்கள். இங்கு முக்கிய உள்ளூர் உணவு மீன் மற்றும் அரிசி. வெளிநாட்டு விருந்தினர்களுக்காக சில சிறப்பு உணவுகளும் கிடைக்கின்றன. போக்குவரத்துக்காக அரசு மற்றும் தனியார் விமான நிறுவனங்கள் டெல்லி, மும்பை, கொச்சியிலிருந்து தொடர்ந்து விமானங்களை இயக்குகின்றன. கொச்சி மற்றும் புதுதில்லியில் லட்சத்தீவு அலுவலகங்கள் உள்ளன. எனவே லட்சத்தீவுக்கு செல்வதற்கான அனுமதிகளை அங்கிருந்து பெற்றுக்கொள்ளலாம்.